அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் காணவிருக்கும் டாபிக், ஒருவருக்கு தொழில், வேலை, பொருளாதாரம் இதுகளில் இழப்பு, அதன் மூலம் கடன் ஏற்பட்டு குடும்பத்தில் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், ஒருவருக்கு எவ்வாறு கிரகங்கள் அவருடைய ஜாதகத்தில் அமைந்தால் அந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் என்பது பற்றிய பதிவுதான் இது. திரையில் அப்படிப்பட்ட ஜாதகம் வருகிறது. ஜாதகர் ஆண். அவர் பிறந்த டேட் ஆஃப் பர்த் ஒன்பது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பகல் பதினொன்று ஐம்பது ஏஎம் என்கிற அளவில் பிறந்துள்ளார். அவர் பிறந்த லக்னம் மேஷம், ராசியும் மேஷம், பிறந்த நட்சத்திரம் பரணி. முதலாவதாக கிரக நிலைகளை பற்றி பார்ப்போம். லக்னத்தில் மேசத்தில் சந்திரன் தனித்து, ரெண்டில் ரிஷபத்தில் ராகு, ஆறில் துலாத்தில் உச்ச சனியும் செவ்வாயும் இணைவு, எட்டில் விருச்சகத்தில் கேது, ஒன்பதில் பாக்கியத்தில் குரு ஆட்சி பெற்று அதனுடன் தனாதிபதி சுக்கிரன், பத்தில் மகரத்தில் சூரியனும் புதனும் இணைவு.
மன்னிக்கவும் ஏழில்.
அவருக்கு தற்பொழுது வயது நடைமுறையில் நாற்பத்தி ஒரு வயது முடிந்து நாற்பத்தி இரண்டாவது வயதில். இவருக்கு பிறந்த பொழுது தசாபுத்தி இருப்பு சுக்கிரதசை, சுக்கிரதசை முடிந்து சூரியன் முடிந்து சந்திரன் முடிந்து செவ்வாய் முடிந்து தற்பொழுது நடைமுறையில் அவருக்கு ராகு மகாதசையில் சுயபுத்தி நடப்பில் உள்ளது. இந்த ஜாதகர் வெளிநாட்டில் ஒரு நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தார். அதுவரை இவர் வாழ்க்கையில் பொருளாதாரம் என்பது ஒரு மேன்மையான நிலையில்தான் இருந்தார். குடும்பத்தை விட்டு பிரிந்த வாழ்க்கைதான். தற்பொழுது ராகு மகாதசை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கியவுடன் அவருக்கு சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்று எண்ணம் ஊடுருவி அதன் காரணமாக அவர் பார்த்து வந்த வேலையை விட்டுவிட்டு சொந்த ஊருக்கு வந்து ஒரு புதிய தொழில் ஒன்றை தொடங்கினார். ஆனால் அந்த தொழிலானது சரிவர போகவில்லை. அதன் மூலம் பெரும் நஷ்டம், இவருக்கு வரவேண்டிய பணமும் வரவில்லை. அதை ஈடுகட்ட கடன் வாங்கி அந்த கடனுக்கு வட்டி கட்ட முடியாமல் பயங்கர கடன் பிரச்சனையாகி ஒரு காலகட்டம் வரை சமாளித்து வந்த அவர், இவர் தகுதிக்கு மீறிய கடனாக மாறி அது பெரும் துன்பம் துயரத்திற்கு ஆளாக்கியது. அதன் காரணமாக குடும்பத்தாரோடு மனைவி மக்களோடு வம்பு வழக்குகள் ஏற்பட்டு குடும்ப வாழ்க்கையும் தற்பொழுது சிறப்பில்லாமல் சீர்குலைந்துள்ளது. அதற்கான காரணம் என்ன, ஏன் இவ்வளவு பெரிய வீழ்ச்சியை இந்த ராகு தந்தது என்பதை பற்றி விளக்கமாக பார்ப்போம். ஒருவருக்கு ராகு இரண்டில் அமர்ந்தால் பெரும் செல்வத்தையும் பெரும் தனவானாக்கக்கூடிய பிராப்தத்தையும் ராகு தரவே செய்வார். ஆனால் இந்த ஜாதகத்தில் ராகு ரிஷபத்தில் தனஸ்தானத்தில் அமர்ந்து அந்த தனஸ்தானத்திற்கு வீடு கொடுத்த சுக்கிரன் ஒன்பதில் பாக்கியாதிபதி குருவுடன் தான் இணைந்திருக்கிறது. அப்போ ராகுவிற்கு வீடு கொடுத்தவன் பாக்கியத்தில் அமர்ந்தால் பாக்கியத்தை அல்லவா கொடுத்திருக்க வேண்டும்? அது அப்படி அல்ல. ராகு தனக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் தன் வீட்டுக்கு எட்டில் மறைந்து தனஸ்தானமான ரிஷப மனைக்கே அந்த சுக்கிரன் ஒன்பதில் லக்னத்திற்கு ஒன்பதில் தன் வீட்டுக்கு எட்டில் மாரகத்தில் அமர்ந்து தனஸ்தானத்திற்கு மாரகாதிபதியான குருவுடன் இணைந்தது முதல் குற்றம். சரி, ராகு அதோடு மட்டுமல்ல, ராகு நின்றது சந்திரனின் ரோகிணி சாரத்தில். அந்த ராகு நின்ற வீட்டுக்கே சந்திரன் மூன்று குடைய மாரகாதிபத்தியம் வாய்த்து அந்த சந்திரனை அந்த தனஸ்தானமான ரிஷபமனையின் மறுமாரகாதிபதியான குரு தனது ஐந்தாம் பார்வையால் தொடர்பு கொண்டது மேலும் குற்றமே. அந்த சந்திரனை செவ்வாயும் தனது ஏழாம் பார்வையால் சமசப்தமமாக பார்ப்பது தனஸ்தானத்திற்கு விரயாதிபதி, அதாவது லக்னத்திற்கு லக்னாதிபதியாகவும் லக்னத்திற்கு அஷ்டமாதிபதியாகவும் வரும் செவ்வாய் தனஸ்தானத்திற்கே பனிரெண்டு கூடைய விரையாதிபத்தியமும் வாய்த்த காரணம் தனஸ்தானத்துக்கு, அதாவது ராகு இப்போ தனஸ்தானத்தில் அல்லவா இருக்கிறார், அப்பொழுது தனாதிபதியான சுக்கிரனைப் போல செயல்பட வேண்டும். அப்போது அந்த ராகுவுக்கு சந்திரனின் சாரமும் அந்த சந்திரனுக்கு குருவின் பார்வையும், அந்த ராகு நின்ற வீட்டுக்கு அதிபதியான தனாதிபதியான சுக்கிரன் அந்த வீட்டுக்கே மாரகத்தில் போய் மாரகாதிபதியோடு கூடியது. இங்கு இரு மாரக தொடர்பும் ஆறு எட்டு பனிரெண்டு என்கிற குற்றவியல் ஸ்தானாதிபதிகள் இந்த ராகுவை சந்திரனின் சாரம் வழியாக தொடர்பு கொண்டதே இந்த ராகு தசை வீழ்ச்சிக்கு காரணம். அப்போ இந்த மாதிரி தனஸ்தானம் ரொம்ப பழுதாகி நடைமுறையில் அந்த மாதிரி கிரகங்கள் தசை வரும் பொழுது ஜாதகருக்கு வேலை இழக்க செய்யும். பத்தாம் இடம் மட்டும் கர்மஸ்தானம் இல்லை, ரெண்டாம் இடத்துக்கு எதிராக ஒரு திசை வந்தாலும் பொருளாதாரம் வரக்கூடாது என்கிற அடிப்படையில் வேலை இழப்பு, தொழில் தொடங்கி அதனால் நஷ்டமாகிறது, கடன் ஏற்படுறது, குடும்பத்தில் பிரச்சனை வர்றது, இது போன்ற அமைப்பை கண்டிப்பாக இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் எந்த கிரகமாக இருந்தாலும் செய்யும். அப்போது ஒரு தசைக்கு பலன் எடுக்கும் பொழுது கிரகம், அதாவது ஒரு கிரகம் எங்கு இருக்கிறது, அதற்கு வீடு கொடுத்த கிரகம் எங்கிருக்கிறது, அதற்கு சாரம் தந்த கிரகம் எப்படி இருக்கிறது, அந்த சாரநாதனை யாரெல்லாம் தொடர்பு கொள்கிறார்கள், இதையெல்லாம் கவனித்து பலன் எடுத்தாலே பலன் மிகச்சரியாக வரும். அல்லாமல் ராகு இரண்டில் இருக்கிறது, பெரும் தனத்தை கொடுக்க போகிறது, ராகு நின்ற வீட்டு அதிபதி அவர் போய் பாக்கியத்தில் இருக்கிறார், பாக்கியாதிபதியுடன் இருக்கிறார், இப்படியெல்லாம் பலன் எடுத்தால் பலன் நிச்சயமாக வராது என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இது உங்கள் Mayilavan Jothidam.